என்றாலே அதை ஒரு அதிர்ஷ்டம் என்று பார்க்கிறார்கள். நாம் ஒரு வெளியே வேலைக்கு செல்கின்ற போது ஆந்தைகளை பார்த்துவிட்டு சென்றால் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அந்த காரியம் மிக கச்சிதமாக முடியும் என்று நினைக்கிறார்கள். அதேபோல வீட்டிலே வந்து ஆந்தைகள் வந்து சத்தத்தை எழுப்பினால், அது சத்தத்தை எழுப்புகின்ற பொழுது நிச்சயம் ஒரு அதிர்ஷ்டம் நம்மை வந்து சேரும் என்று நினைக்கிறார்கள். லட்சுமி தேவியினுடைய வாகனமாக இந்த ஆந்தைகள் இருக்கின்ற காரணத்தினால் அதனுடைய நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கின்றது. மேலும் இந்த ஆந்தைகளை வேட்டையாடி அதுக்காக பலியிட்டால் அது நாம் நினைக்கிற ஒரு பெரிய புதையல் கிடைக்கும் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை கூட மக்களிடத்தில் உண்டு. தமிழகத்திலே வட இந்தியா போல நம்ம தென்னிந்தியாவிலே பார்க்கின்ற பொழுது ஆந்தைகள் வந்து அது கூகைகள் வந்து கூவினால் அந்த வீடானது நாசமாகி போய்விடும், அந்த இடமானது பொய்க்காமல் போய்விடும், அது ஒரு நம்மளுக்கு துரதிர்ஷ்டமான ஒரு விஷயங்கள் என்றெல்லாம் நம் தமிழகத்தில் நாம் பார்ப்பதை நாம் கேள்வியுற்றிருக்கின்றோம். மூதாதையர்கள் சொல்வதையும் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இவை அனைத்துமே பொதுவாக அந்த பறவைகளை பாதுகாப்பதற்காக வைக்கப்பட்ட நம்பிக்கைகள் என்றே நாம் எடுத்துக்கொள்ளும் தவிர, அறிவியல் சார்ந்து பார்க்கின்ற போது அந்த பறவையை ஒரு தெய்வத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது, தெய்வத்தின் வாகனமாக நாம் சொல்கின்ற பொழுது அந்த பறவைக்கான பாதுகாப்பு என்பது அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட விஷயமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஆந்தைகளை சார்ந்து இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை விட்டு